பாஸ்டர் வேற ஒரு மணி நேரம் ஜெபிக்க சொல்றாரு. எப்படி ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும்னே புரிய மாட்டேங்குது. சரி, இன்னைக்கு நம்ம ஒரு ட்ரை தான் பண்ணி பார்க்கலாமே. ஆண்டவரே, ஆண்டவரே, இயேசுவே, ஸ்தோத்திரிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். என்ன தங்கச்சி கூப்பிடுறேன் இந்த நேரத்துல, ஏன் தெரியலையே. ஹலோ, சொல்லுமா. சரிம்மா, நான் பிஸியா இருக்கேன், கொஞ்சம் அப்புறம் கூப்பிட்டுமா? நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். ஏசப்பா.
டிஃபன் ஆச்சான்னு பார்க்கலாம். இட்லி என்ன ஆச்சு? ஆயிருச்சு. என்னங்க இட்லி ஆயிருச்சு, வரீங்களா சாப்பிடலாம்? என்னங்க?
இவ வேற, இருமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்களுக்கு பலன் இல்லால் புகழப்படுவதற்கு மாய்க்க. என்ன மொபைல் நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருக்கு, யாருன்னு தெரியலையே. ஓ,
இவர் பைபிள் வாசிச்ச மாதிரி சவுண்ட் கேட்டுச்சு, ஆனா எந்த சவுண்டும் இப்ப இல்ல. என்ன பண்ணிட்டு இருக்காரு சவுண்ட் இல்லாம? போய் தான் பார்க்கலாம்.
ஏய் செம இல்ல? ஓகே, ஜெபிக்கலாம்.
பஸ்,
ஏய் நிக்கி, சமைச்சிட்டியா?
நான் ரொம்ப நேரம் முன்னாடியே சமைச்சிட்டேன்.
அப்புறம் ஏய் ப்ரேயர் பண்றப்பா, பாஸ்டர் ஒரு மணி நேரம் ஜெபிக்க சொல்லியிருக்காரு.
என்ன பண்ணிட்டு இவ்வளோ போன்ல தான் ஹை ஓய் நீங்க
அப்ப அது தெரியலையா? உன் தங்கச்சி பாரு.
அப்படியா?
இதுதான்.
கொஞ்சம் இங்க உட்காருங்க.
சமைச்சிட்டியா?
சமைச்சிட்டு இங்க கொஞ்சம் உட்காருங்க.
ஓகே,
பைபிள் எடுத்துட்டு வாங்க.
சொல்லுப்பா.
அப்பா, பைபிள்ல மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகத்தை எடுங்க.
மத்தேயுவா?
ஆறாவது அதிகாரத்தை எடுங்க.
ஆறாம் அதிகமா?
அப்பா மத்தேயுப்பா,
மத்தேயு, உபாகமம், சாமுவேல்.
என்னப்பா பண்றீங்க?
பா, மத்தேயு எடுத்துட்டு இருக்கேன்பா.
மத்தேயு எங்க இருக்குப்பா? புதிய ஏற்பாடா பழைய ஏற்பாடா?
பா, பைபிள்ல இருக்குப்பா. என்னப்பா நீ?
போட்டேனா கொடுங்க, நானே எடுக்கிறேன்.
ஐயோ,
ம் மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது. பா இங்க பாருங்க, ஆர் மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். இது வந்து புதிய ஏற்பாட்டுல இருக்கு, ஃபர்ஸ்ட் புக் புதிய ஏற்பாட்டுல. ஓகேவா? நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளி அரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார் அப்படின்னு போட்டிருக்கு.
அப்படின்னா
அப்படின்னா நீங்க ஜெபிக்கும் போது உங்க மைண்ட், சோல், பாடி எல்லாமே என்ன ஆகணும்னா காட் கூட கனெக்ட் ஆகணும். அதை விட்டுட்டு மாமா கூப்பிடுறான், மச்சான் கூப்பிடுறான், மச்சினிச்சி கூப்பிடுறான்னு போன் யூஸ் பண்ணக்கூடாது. மைண்டையும் டைவர்ட் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஆஹ் நம்ம என்ன பண்ணணும்னா காடுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற அந்த கனெக்டிவிட்டியில நம்ம கனெக்ட் கரெக்டா இருந்தோம்னா நீங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் அந்தரங்கத்துல இருக்கிற உங்க பிதா உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? கண்டிப்பா நீங்க அந்தரங்கத்துல ஜெபிக்கிற ஜெபம் எல்லாத்துக்கும் என்ன கிடைக்கும்?
பலன் கொடுப்பார்.
பலன் பலன் கிடைக்கும். ஓகேவா? புரிஞ்சா? அப்படி ஜெபிப்பீங்களா?
கண்டிப்பாப்பா, அடிக்காதப்பா, கண்டிப்பா ஜெபிக்கிறேன்.
பாக்கலாம்.